நீ விசத்த குடிச்சிட்டு இருக்கா எவனாவது சிந்திப்பா நடந்தி எண்ணூறு கோடி மக்களுக்கு நூறு கோடி மக்கள் தாண்டா நீர் இருக்கு மீதி எண்ணூறு கோடி மக்களுக்கு நீர் வளத்தை எப்படி பெருக்கிறது சிந்திக்காம நூறு கோடி மக்களுக்கு தான் இருக்கு ரெண்டு விழுக்கிறது தான் தண்ணி இருக்கு என்ன அவன் வித்தா நல்லா சம்பாதிக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருவா அவன கொல்லாம என்னடா பண்ண யோசிச்சு பாரு தண்ணிய விக்கிறான்டா நீ அடிச்சா அக்கோ அப்பாலோ கிள்ள கொக்கு குருவி என்னடா பண்ணும் யானை சிங்க நீ வீட்டுக்கு வீடு போர் போடுறிய நானூறு அடி ஆயிரம் அடி ஐநூறு அடினு மரம் செடி எல்லாம் எவ்வளவு அடிக்கிறா வேற இறக்கும் கீழே போய் உறிஞ்சிட்டு வந்துரு உலக உயிர்களை பத்தியே நீ கவலைப்படலைனா இந்த ஒரு இனம் தான் நான் நான் உயிர் மீனே வாடிய வயிறை கண்ட போதெல்லாம் வாடினே என்று வயிறுக்கும் உயிருக்கு என்று வாடி நின்ற வந்ததால் பெருந்தகையின் வாரிசுகள் நாங்கள் அந்த காக்கை குருவி எங்கள் சாதி நீ கடலும் மலையும் எங்கள் கூட்டம்